திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். பஞ்சாட்சரம் என்று சொல்லுகின்றோமே, அந்த நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை அருமையாக ஓதி அறிவார்ந்த அருளாளர்கள் சொல்லுகின்ற அறிவுரைகளை எல்லாம் கேட்டு அகமகிழ்ந்து நீங்கள் நல்லவற்றையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லவே நடக்கும் என்று கூறி மகிழ்ச்சி அடைகிறேன். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று ஆறாம் திருமுறை ஆறாம் திருமுறையிலிருந்து திரு ஆலங்காடு என்னும் திருத்தலத்தினை சிந்திக்க இருக்கிறோம். திருவாலங்காட்டை பற்றி இரண்டு மூன்று நாட்களாக பார்த்து வருகிறோம். வாகீச பெருமான், வாகீசர் யாரு? நாவுக்கரச பெருமான். அந்த அவர் திருவொற்றியூர், திருப்பாசூர் முதலான பதிகளை எல்லாம் வணங்கி திருவாலங்காடு சென்று பணிந்து பாடி அருளியத்து இந்த பதிகம். இந்த பதிகத்திலே தாமே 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 என்ற சொல்லானது தொடர்ந்து வருகிறது. நேற்று நாம் பார்த்ததிலே போலும் போலும் என்ற சொல் வந்ததல்லவா? அதை போலே இங்கே தாமே என்று வருகின்றது. இந்த இறைவனுடைய பெருமைகளை எல்லாம் வகுத்து அருளி செய்தது. அம்மையார் வண்டார் குழலி, சுவாமி ஊர்துவதாண்டேஸ்வரர் தேவரசிங்க பெருமாள். இந்த பதிகத்திலே, அதாவது எழுபத்தி எட்டாவது பதிகம், ஆறாம் திருமுறையில் எழுபத்தி எட்டாவது பதிகம் திருத்தாண்டகம். இதில் மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம்.
ஆ உற்ற ஐந்தும் உகந்தார் தாமே. ஆ உற்ற ஐந்தும் உகந்தார் தாமே. அளவில் பெருமை உடையார் தாமே. பூ உற்ற நாற்றமாய் நின்றார் தாமே. புனித பொருளாகி நின்றார் தாமே. பாவுற்ற பாடல் உகப்பார் தாமே. பழனை பதியுடையார் தாமே. தேவுற்று அடிபரவ நின்றார் தாமே. திருவாலங்காடு உறையும் செல்வர் தாமே. திருச்சிற்றம்பலம். இங்கே ஆவுற்ற ஐந்து என்ற பசுவினிடத்திலே பொருந்திருக்கிற ஐந்து பொருள்கள். ஆண் அஞ்சு, அதை விரும்புபவர், அளவிறந்த பெருமையை உடையவர். அவருடைய பெருமானுடைய பெருமைக்கு அளவே கிடையாது. மலரிலே எப்படி மனம் நிறைந்திருக்கிறதோ அதை போல எல்லா பொருள்களிலும் அவர் நுட்பமாக நுண்ணியராக அமைந்திருக்கிறார். பா என்னும் ஓசையாம் உறுப்பு பொருந்திய பாட்டினை விரும்பக்கூடியவர். அடியார்கள் பாட, தோத்திர பாடல்களெல்லாம் பாட மிகவும் விருப்பமுடையவர். பழையனூரை தமக்கு உரியதாக உடையவர். தேவர்களெல்லாம் பலரும் வந்து அடைந்து அடிபரவ நின்றார். யாரு? திருவாலங்காட்டு உறையும் பெருமான் அவர். ஆ உற்ற ஐந்து என்றால் என்ன? ஆனஞ்சு என்றால் என்ன என்றால் பால், தயிர், நெய், நீர், சாணம் என்பன. உகந்தார்ன உகத்தல்ன விரும்புதல். ஆடுதற்கு விரும்பினார். ஆனஞ்சு ஆடுதற்கு விரும்பினார். மலரிலே எப்படி மனமானது நிறைந்திருக்கிறதோ அதை போல அதை போல எல்லா பொருள்களிலும் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வேன்னு சொல்லுவோம் இல்லையா? மணிவாசக பெருந்தகையார் சொல்றார் இல்லையா? அப்படி நுண்ணியராக நிறைந்திருக்கிறார். அவர் புனித பொருளாக இருக்கிறார். இயல்பாகவே மாசு இன்றி தூயதாக இருக்கக்கூடியவர். இத்தன்மைத்தவர் சித்ததேகம் என்று சொல்வார். சிவாகமம் பா உற்ற பாடல், பா என்னும் உறுப்பு பொருந்திய பாட்டு, பா என்னும் உறுப்புடையதை எடுத்து ஓதியது. அவர் இசையிடத்திலே விருப்பமுடையவர், இசை இன்பம் உடையவர் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் தெய்வம் என்ற பொருளாகிய தே என்ற பெயர் சொல்லாலே அத்தேவாரம் அத்திணை அதில் தேவர் பலரும் ஆனந்த அடைகிறார்கள். தேவ விண்ணோர்கள் அனைவரும் வந்து வழிபாடு செய்கிறார்கள், பெருமானுடைய திருவடியை பரவுகிறார்கள். அப்படிப்பட்ட திருவாலங்காடு இந்த திருத்தலம். பெருமானிடத்திலே பாடலை பாடி மகிழ்விப்போம். திருச்சிற்றம்பலம்.
ஆவுற்ற ஐந்தும் உகந்தார் தாமே, அளவில் பெருமை உடையார் தாமே, பூற்ற நாற்றமாய் நின்றார் தாமே, புனித பொருளாகி நின்றார் தாமே, பாவுற்ற பாடல் உகப்பார் தாமே, பழனை பதிய உடையர் தாமே, தேவுற்ற பரவ நின்றார் தாமே, திருவாலங்காட்டுரையும் செல்வர் தாமே.